அகமதாபாத் விமான நிலையம் அருகே ஏர் இந்தியா விமானம் கீழே விழுந்து நொறுங்கியது. இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகள் நிலைமை என்ன? அகமதாபாத் விமான நிலையம் அருகே ஏர் இந்தியா பயணிகள் விமானம் விழுந்து நொறுங்கியது. பனிரெண்டு ஊழியர்கள் உட்பட இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகளுடன் ஏர் இந்தியா A double one seven one வகை பயணிகள் விமானம் அகமதாபாத்தில் இருந்து லண்டனுக்கு பகல் ஒன்னு புள்ளி பதினேழு நிமிடம் மணிக்கு புறப்பட்டு சென்றது. அப்போது புறப்பட்ட மூன்று நிமிடத்திலேயே விமானம் கட்டுப்பாட்டை இழந்து மோகனி நகர் என்ற இடத்தில் குடியிருப்பு பகுதியில் விழுந்து நொறுங்கியது. விமானம் கீழே விழுந்து தீப்பிடித்ததில் வானுயரத்துக்கும் கரும்புகை வெளியேறி வருகிறது. விபத்துக்குள்ளான விமானம் போயிங் நிறுவனத்தின் எழுநூத்தி எண்பத்தி ஏழு டிரீம் லைனர் ரக விமானமாகும். இந்த சம்பவம் குறித்து தகவல் தெரிய வந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு தீயணைப்பு வாகனங்கள், ஆம்புலன்ஸ் வாகனங்கள் விரைந்தன. மேலும் விபத்துக்குள்ளான பகுதியில் தொண்ணூறு பேர் கொண்ட மீட்பு படை வீரர்கள் விரைந்தனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் உடனடியாக மீட்கப்பட்டு அருகில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த விபத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பயணிகள் உயிரிழந்திருக்க கூடும் என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே குஜராத்தில் ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளானது குறித்து மாநில முதல்வருடன் உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளனர். மீட்பு பணிகளை துரிதப்படுத்துவது குறித்து குஜராத் மாநில முதல்வருடன் உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆலோசனை நடத்தி வருகிறார். அப்போது வரை நூத்தி முப்பது பேரின் உடல்கள் இறந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளன. பலரும் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். உயிர் பிழைத்தவர்கள் மிகவும் குறைவாகவே இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. மத்திய அமைச்சர் அமித்ஷா, மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு ஆகியோர் அகமதாபாத்தில் விரைந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.